அவகாசம் கொடுத்திருக்கிறோம். ஆகவே 4 வார அவகாசம் என்பது முழுக்க முழுக்க எங்களுடைய போராட்ட உணர்வை மழுங்கடிப்பதற்காக, ஆசிரியர் அரசூழியர் ஜாக்டோ ஜியோ சங்கத்தில் பிளவை உண்டாக்குவதற்காக, அதன் மூலமாக அவர்கள் அந்த மீன் பிடிப்பதற்காக எங்களை பிளவுபடுத்தி அவர்கள் ஆதாயம் தருவதற்காக இந்த தவறான போக்கை அவர்கள் கண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களை இனியும் நீங்கள் ஏமாற்ற நினைக்கிறீர்கள், ஏமாற்ற தொடங்கிவிட்டீர்கள் என்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான 10 லட்சம் ஆசிரியர்களும் அரசர்களும் புரிந்து கொண்டார்கள். ஆகவே நாங்கள் இந்த கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குமோ அத்தனையும் நாங்கள் செய்து முடிப்போம். 2020 நாங்கள் எங்களுடைய வேலையை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ, பணி எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அதையும் செய்து முடிப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். அந்த நிலைமை உங்களுக்கு ஏற்படக்கூடாது என்று நாங்கள் கவலைப்படுகிறோம். அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நடைமுறைப்படுத்துங்கள். இல்லை என்றால் எங்களுடைய ஆவேசம் போராட்டமாக வெடிக்கும். அந்த போராட்டத்திலே யார் யாருடைய தலை உருளும் என்று எங்களுக்கு தெரியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே
அரசாங்கம் இருந்தா உங்களுடைய அடுத்த கட்ட போராட்டங்கிறது எப்படி?
அடுத்த கட்ட போராட்டம் வேலை நிறுத்தம், முழு வேலை நிறுத்தம், முழுமையான வேலை நிறுத்தம், ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய வேலை நிறுத்தம். எல்லாம் தயாராகிட்டாங்க, விடமாட்டோம்.
தோழர் அப்படி திரும்புங்க, நான் பேசுறேன் சார். தோழர்களே சார், நான் ஒரு நிமிஷம் சார். அதாவது ஜாக்டோ ஜியோ சார்பாக கடந்த 4 ஆண்டுகளிலே 7 முறை முதல்வரை சந்தித்திருக்கிறோம், 3 முறை அமைச்சர் குழுவோடு பேசியிருக்கிறோம். ஆனாலும் எந்த கோரிக்கையும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு நேற்றும் 4 அமைச்சர்களும் 31 ஒருங்கிணைப்பாளர்களும் மிக தெளிவாக பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் திரும்ப கொடுக்கப்பட வேண்டும், அந்த குழுவை கலைக்கப்பட வேண்டும் என்று மிக தெளிவாக அனைத்து 31 ஒருங்கிணைப்பாளர்களும் தனித்தனியாக 4 அமைச்சர்களிடம் முறையிட்டிருக்கிறோம். ஆனால் இந்த அமைச்சர்கள் மீண்டும் எங்களை அழைத்து கால அவகாசம் கேட்கிறார்கள். கடந்த 24 பிப்ரவரியிலே கால அவகாசம் கேட்டு ஒரு வருடத்திற்கு பின்பாக மீண்டும் அதே கால அவகாசம் கேட்பது என்பது நியாயமற்றது, அதை ஏற்கத்தக்கதல்ல. அதனால ஜாக்டோ ஜியோ சார்பாக இந்த கால அவகாசம் கேட்பதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு உடனடியாக இந்த அரசு எங்களது முக்கியமான வாழ்வாதார கோரிக்கையான பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையோடு மற்ற 10 அம்ச கோரிக்கையோடு இணைத்து இன்று அனைத்து மாவட்டங்களிலும் தலைநகரங்களிலும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை பதிவு செய்து, உடனடியாக இந்த ஜாக்டோஜி அமைப்பு இந்த தமிழக கலாச்சாரத்தை பொறுத்தளவு ஒன்றிய அரசு என்ன செய்தாலும் இந்த அரசோடு நாங்கள் சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசு நிதி கொடுக்கவில்லை என்றால் தமிழக அரசு போராடுகிறது, அதே போல நாங்களும் போராடுகிறோம். ஆனால் இங்கே எங்களுக்கு வர வேண்டிய தேர்தல் கால அறிக்கையிலே இந்த முதல்வர் அறிவித்த பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வழங்க மறுக்கிற அரசை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு உடனடியாக அமைக்கப்பட்ட குழுவை கலைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தேர்தல் கால அறிக்கையில கொடுத்த பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அறிவிக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த கட்ட நடவடிக்கையை பொறுத்தளவு மீண்டும் ஒருங்கிணைப்பாளர்கள் கூடி அடுத்த கட்ட நடவடிக்கை முடிவெடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். பேராசிரியர் காந்திராஜ், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஜாக்டோ ஜியோ.
ரிட்டையர்டு ஸ்டாஃப் எவ்வளோ பேர் இருக்காங்க? இதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு வந்திருக்கு? கவர்மெண்ட் டிசிஷன் எடுக்காததுனால உங்களுடைய டிமாண்ட்ஸ் எதிர்பார்க்கறது என்ன? ரிட்டையர்டு எவ்வளோ?